Sudalaimadan என்பவர் ஒரு பிரபலமான கிராமிய தேவதையாகவும் சைவர் மரபில் காலபைரவரின் அம்சமாகவும் மதிக்கப்படுகிறார். இவர் துன்புறும் பக்தர்களுக்கு பாதுகாவலனாகவும் தீய சக்திகளை நீக்கும் அண்டவாளனாகவும் கருதப்படுகிறார். தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில், குறிப்பாக கிராமங்களில் சுடலைமாடன் வழிபாடு மிகவும் பிரபலமாக உள்ளது. புராண கதைகளின்படி சுடலைமாடன் சிவபெருமானின் கோபத்திலிருந்து தோன்றிய ஒரு சக்தி. சிவபெருமான் உலகத்தின் நன்மைக்காக தனது காலபைரவரை உருவாக்கினார். அந்த காலபைரவரின் ஒரு அம்சமாகவே சுடலைமாடன் தோன்றினார். ஓம் திருநீறு பூசி மண்டலங்களில் நடமாடி சுடுகாட்டில் வாழ்ந்து பிரேதங்களை அலங்காரமாக அணிந்து பிணங்களை உட்கொண்டு பயணிக்கும் இவரை காலபைரவரின் ஒரு சிறப்பு பக்தனாகவும் அசுர பேய் பிசாசுகளை அடக்கும் தெய்வமாகவும் பெருமையாக போற்றுகிறார்கள். ஒரு நேரத்தில் சில அரக்கர்கள் மற்றும் தீய சக்திகள் பூமியில் பெரும் கொடுமைகளை செய்தனர். அவர்கள் பல்வேறு யாகங்கள், மந்திரங்கள் மூலம் தங்களின் சக்தியை அதிகரித்தனர். இந்த நிலையை சமாளிக்க சிவபெருமான் தனது நேரடி ஆற்றளிப்பாக சுடலை மாடனை படைத்தார். சுடலை மாடன் தனது மந்திர சக்தியால் தீய சக்திகளை அழித்தார். அவரின் சக்தியால் பூமியில் சமநிலை ஏற்பட்டது. அதன் பிறகு அவர் சிவபெருமானின் கட்டளைப்படி சுடுகாட்டில் வாழ்ந்து பிணச்சமாதிகள் அமைத்து பேய்களை அடக்கும் பணியில் ஈடுபட்டார். சுடலை மாடன் வழிபாடு முக்கியமாக கிராமிய பகுதிகளில் வணங்கப்படுகிறார். இவருடைய கோயில்கள் பொதுவாக சுடுகாட்டுகளுக்கு அருகில் காணப்படுகின்றன. அவரை வணங்குபவர்கள் நன்மை வேண்டி பிசாசு, பேய், திருஷ்டி போன்ற தீய சக்திகளிலிருந்து பாதுகாப்பு வேண்டி, உடல் நோய்கள் மற்றும் குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு பெற சிலர் குடும்ப தெய்வமாகவும் சுடலை மாடனை வழிபடுகின்றனர். சுடலை மாடன் வழிபாட்டில் கோழி, ஆடு போன்ற பலி செலுத்துதல், கருப்பு மற்றும் சிவப்பு நிற துணிகள் அணிவித்தல், விசேஷமாக அமாவாசை நாட்களில் பூஜைகள் நடத்துதல், சிறப்பு தியானம் மற்றும் மந்திரங்கள் ஒதுக்குதல் போன்றவை அடங்கும். தமிழகத்தில் உள்ள கிராமங்களில் சுடலை மாடனின் பேரில் பல்வேறு திருவிழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. பெரும்பாலும் திருவிழாக்களில் ஆட்டக்காரர்கள், வேஷம் அணிந்தவர்கள் சுடலை மாடனாக நடித்து கிராமம் முழுவதும் சென்று தீய சக்திகளை போக்குவார்கள். சுடலை மாடனின் மற்ற பெயர்கள் சுடலை கண்ணன், சுடலை ஆண்டவர், சுடலை பெருமாள். சுடலை மாடன் வெறும் ஒரு கிராமிய தெய்வம் மட்டுமல்ல, துன்பப்பட்ட உதவியாளரை நாடுபவர்களுக்கு அருள் வழங்கும் ஒரு மகத்தான சக்தியாக கருதப்படுகிறார். பல நூற்றாண்டுகளாக தமிழர்களின் வாழ்வில் அவருடைய வழிபாடு முக்கியமான ஒன்றாக இருந்து வருகிறது. நீங்கள் மேலும் சிறப்பான தகவல்களை விரும்பினால் உங்கள் பகுதியின் பழமை வாய்ந்த மக்கள் மூலமாக கூட அதை அறியலாம்.